பேபி,
ம்
என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இந்த செல்லில் ஸ்டோரேஜ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, என்ன சமைக்கிறதுன்னு தெரியல. என்ன ஐடியால ஒன்றும் இல்லை. மணியை பார்த்தேன்னா மணி 9 மணி ஆகிருச்சு.
இந்த சவுத்து இப்படி இப்படி முட்டு ஞாபகம் வந்துடும்.
ஆ, கடையில் போய் வாங்கிட்டு வரியா?
கடையெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
சரி சொல்லு, ஏதாச்சும் ஐடியா கொடு டக்குன்னு சமைக்கிற மாதிரி.
டக்குன்னு சமைக்கிற மாதிரியா?
ம், இப்படி போட்டு அப்படி எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடு.
சுடு தண்ணி தான் டக்குன்னு வைக்க முடியும்.
சுடு.
எனக்கு பொங்கல் சாப்பிடணும் போல இருக்கு. பொங்கல் சாப்பிட்டே ரொம்ப நாளாயிடுச்சு.
பொங்கலா?
ஆ, பொங்கல், சாம்பார், சட்னி, வடை.
எத்தனை?
ஐயங்கார் ஹோட்டல் சாப்பிட்ருக்கியா?
இதுதான் டக்குன்னு சமைக்கிறதா? சரி ஓகே, நீங்கள் கேட்டுட்டீங்க, உங்களுக்காக நான் செஞ்சு தரேன். வாங்க போகலாம், வீடியோ எடுக்க வாங்க.
பொங்கல் வீடியோ எடுக்க போறியா?
ஆமாம்
அதுக்கு தான் இதை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். சரி வாங்க, இப்போ நம்ம பிரபாவோட பொங்கல் சட்னி சாம்பார் எப்படி இருக்குங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் மக்களே, வெண்பொங்கலுக்கு தான் சட்னி சாம்பார் வைப்பாங்க.
வெண்பொங்கல், சாம்பார் பொங்கல்.
அப்புறம்
பொங்கல் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து செஞ்சு சாப்பிடுங்கள்.
ஹாய், இப்போ வந்துட்டு Vijay வந்து திடீர்னு பொங்கல் கேட்டதுனால பொங்கல் பண்ணி கொடுக்க போகிறேன். வாங்க. அரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்து கழுவி வச்சுட்டேன். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்து கழுவி வச்சாச்சு. குக்கரில் தான் பண்ண போகிறேன், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு. இப்போ இதை வந்துட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு பொங்கலுக்கு சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன அரிசினா பச்சரிசி. நான் சொல்ல மறந்துட்டேன், பச்சரிசி, புழுங்கல் அரிசி இல்லை, பச்சரிசி.
வெள்ளையா இருக்கு.
பச்சை கலர் கலர் அடிக்கணும், அப்போ தான் வந்துட்டு பச்சையாக இருக்கும்.
பச்சரிசினா பச்சையாக தானே இருக்கணும், இது வெள்ளையா இருக்கு.
வெள்ளை அரிசி போதுமா?
அப்படியா?
ம்.
இப்போ வெள்ளை அரிசி, மஞ்சள் அரிசி, கருப்பரிசின்னு தனியாக இருக்கோ?
ஐயோ, உங்ககிட்ட பேச முடியாதுப்பா.
இப்போ வேற யார்கிட்ட போய் பேசுவ?
போதும்டா, என்னை விட்டுருடா சாமி.
உன்னை என்ன பிடிச்சி வச்சுக்கிட்டா இருக்கான்? இப்போ எதுக்கு நாய் மாதிரி கத்துற?
என்ன எங்கிட்ட பேசினாலும் லாக்க போடுறானே.
லாக்கு போடுறதுக்கு நீ என்ன பூட்டா?
பொங்கல் வேணுமா வேணாமா?
பொங்கல் பொங்கல்
பொங்கல் பொங்கலா பொங்கலோ பொங்கல், எங்கிட்டாவது பொங்கல் எப்படி பொங்கலுக்கு நல்லா கூப்பிடுப்போம், உங்களுக்கு என்ன?
நாங்கள் போவோம், இங்கேயே மல்லாக்க படுப்போம்.
ஆமா. இப்போ இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தேன், 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
மூணாவது கிளாஸா?
3வது கிளாஸ், 13வது கிளாஸ்.
12ஆம் கிளாஸ் வரதே இருக்குது, அதுக்கப்புறம் காலேஜ்.
ம், ஓகே, தண்ணி ஊற்றியாச்சு.
சரியா? ஓகே, அடுத்து
மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு
எதுக்கு இது?
கொஞ்சமாக சேர்த்தா போதும். அப்போ தான் உங்களுக்கு மஞ்சள் கலரில் பொங்கல் இருந்தால் தான் கொஞ்சம்.
ஓ, பொங்கல் கலருக்கா? இல்லைன்னா வெள்ளையா இருக்கும்.
ஆமாம், உப்பு வந்து தேவையான அளவு.
ஆ, கல்லுப்பு கல்லுப்பு கல்லக்கானா?
எஸ், கல்லுப்பு.
கல் கல் செங்கக்கல்லா?
கல்லுல இருந்து உடச்சே எடுத்துருக்கு இந்த உப்பு. மிக்ஸ் பண்ணிட்டு
இப்போ மஞ்சள் தண்ணி ஆயிடுச்சு.
மஞ்சள் தண்ணி.
இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அப்படியே லைட்டரையும் கீழே போட்டுடலாம்.
அடுப்பு அது வலிக்கிட்டு விழுந்துருச்சு.
வலிக்கிட்டு விழுந்துருச்சா இல்லை இந்த நேரம் பொங்கல் கெட்டானே கடுப்பில் தூக்கி போட்டியா?
இல்லப்பா, கையில உப்பு இருக்கும் வலிக்கிடுச்சு.
அடுப்பில் நிற்கிறவ கடுப்பில் இருந்தேன்னா இடுப்பை உடச்சிருவேன். கை
நான் சொல்ற டைலாக் இது. அடுப்ப இடுப்பை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நீ.
இடுப்பை உடச்சி அடுப்பில் வச்சிருவியா?
ஆமா, நீ என்ன சொல்ற?
ஐயோ ஐயோ, இதெல்லாம் பழைய டைலாக்கு.
அடுப்புல இருக்கிற.
வா, இப்படி தான் பெல்ட் மாட்டணும்.
ஐயோ, மாத்தி மாட்டிவிட்டேன்.
அதுதான் சரி.
இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரிக் சொல்றேன்.
ம் ம்
இந்த விசில் இருக்குல்ல, எப்பயுமே மூடும்போது நம்ம வந்துட்டு இப்படி ஊதணும். இப்படி ஊதும் போது இந்த பக்கம் காத்து வந்துச்சுன்னா அது வந்துட்டு விசில் வந்துடும். ஏதாவது அடப்பு இருந்துச்சுனாலும் போயிடும்.
ம்
ஒரு டைம் இப்படிதான் எனக்கு வந்துட்டு நான் கீரை வேக வச்சிருந்தேன். அடுத்து வந்து அது ஊதாம நான் வச்சுட்டேன், அது விசிலே வரல.
ம் ம்
ஆனா வெடிக்கலாம் இல்லை குக்கரு, தண்ணி வத்தி கருகி போச்சு, பருப்பு.
ம் வெடிக்காது என்ன வெடி உண்டா?
சில டைம் வந்து வெடிச்சிரும்னு சொல்லுவாங்க, தண்ணி வந்து கீழே கருகி போச்சு.
ம்
அதனால நம்ம
சட்டியை கருக வச்சுட்டேன்.
ஆமா இந்த மாதிரி வந்துச்சுன்னா காத்து வந்துருச்சுன்னா விசில் வந்துடும்.
ஓஹோ, இது எந்த கண்ட்ரைட்டர் இருந்து வாங்கணும் விசிலு?
ஆமா, மூடிட்டு கவர்மெண்ட் வைஸ் கண்ட்ராக்ட் இருந்து வாங்கணும். அப்புறம் இதே வந்துட்டு
என்ன என்ன பஸ்ஸு? கர்மண்டா?
கவர்மெண்ட் இல்லை கவர்மெண்ட். அப்புறம் இதே லைட்டா ஒரு ஊது. ஓகே, அடுத்து வந்துட்டு சட்னி, சாம்பார், வடைக்கு அதெல்லாம் வந்து பார்க்கலாம்.
ம் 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 Okay okay. இது எந்த ஸ்டாப் வந்தோன்னா ஊதும்?
சென்னை கோயம்பேடு வந்த உடனே ஊதும்.
ஆஹா, அதுதான் எண்டு. அங்கே வந்துலாம் ஊதாது, அங்கே வந்து நின்றுடும்.
ஏய் வந்துருச்சு வந்துருச்சு, கோயம்பேடு வந்துருச்சு, எல்லாம் இறங்கு. அதான் லாஸ்ட் விசில், அவ்வளோதான்.
ஆஹா,
இது வந்து ஒரு 3 4 விசில் 5 விசில்கிட்ட வரட்டும். பொங்கல் நல்லா குழையவா இருந்தால் தான் வந்துட்டு நல்லாயிருக்கும்.
ஓகே.
அப்படியே
அப்பாடா, விசிலு வந்துருச்சு. ஸ்டாப் வந்துருச்சா?
ஸ்டாப், கோயம்பேடு வந்துருச்சு.
இறங்கு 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 இறங்கு.
இறங்கு இறங்கு இறங்கு, எல்லாம் இறங்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணு, பஸ் நின்றுக்கிறட்டும், அப்பதான் வந்துட்டு இறக்க முடியும்.
இதெல்லாம் போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், என்ட்ரன்ஸ் ஆகுது இப்போதான்.
தமாசு தமாசு.
அடுத்து தேங்காய் சட்னி வைக்க போகிறேன். தேங்காயும் 2-3 பல்லு பூண்டும் அதில் சேர்த்துருக்கேன்.
மூணு பல்லா?
ஆமாம்,
யாரோட பல்லு?
உன் பல்லு 2, என் பல்லு 1, போதுமா?
அப்படியா?
ஆமாம்,
அது பூச்சி பல்லால இருக்கும் பல்லு.
அதனால தான் 1 போட்டிருக்கேன். ஒரு முளை.
கர்மம் கன்றாவே.
என்னடா கரும
ஆமா, பூச்சி பல்ல பிடிங்கி போட்டிருக்க.
என்ன கரும கன்றாவின்ட்ட? எங்க வீடியோ பாக்குறவங்களுக்கு இப்போ தேங்காய் சட்னி அரைக்கும் போது என்ன ஞாபகம் தானே வரும்?
என்ன சிரிப்பு? தேங்காய் சட்னியை பார்த்தா பூச்சி பல்லு ஞாபகம் வருமா?
பூச்சி பல்லு, பல்லு, மூக்கு, வாய் தான் ஞாபகம் வரும்.
நீ அப்படித்தானே சொல்ல. 3 பூண்டு இப்போ பொட்டுக்கடலை,
பொட்டுக்கடலை. ஏன் பொட்டுக்கடலை?
சிறுகடலை.
சிறுகடலை என்னடா புது பேரா இருக்கு?
ஆமாம், இதான் சிறுகடலை. நீ தான் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு ஊர் பக்கம் ஒவ்வொன்றுடி குந்தாணி.
சிறுகடலை இல்லை, நீ ஏன் இந்த பேர் வச்சிருக்க? பொட்டுக்கடலை, பொறிக்கடலை, உடச்ச கடலை அப்படிதான் சொல்லுவாங்க.
சிறுகடல் தான் இது பேர். அது பொறிகடலை வேற. பொறிகடல்னா பொரியலாக இருந்தால் தான் அது பொறிகடலை.
நாங்களும் பொறிக்கடலை தான் சொல்லுவோம்.
இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா?
Okay okay. ஏன் பொட்டுக்கடலைன்னு சொல்கிறாங்க தெரியுமா?
பொட்டு மாதிரி இருக்கும்.
ஆமாம், பொட்டு மாதிரி இத்தனை இருக்குது பொட்டு சைஸில், அதனால அது பொட்டு கடலையாமா. இப்போ திரும்ப அடுப்பு பற்ற வைக்கிற,
இந்த சட்னி தாளிச்சிடலாம். சட்னி பொங்கல் எல்லாம் தாளிக்கணும்ல.
அது தண்ணி அப்படி தண்ணியோட வைக்கிற.
எப்பா அது என்னப்பா வடை சுட்டுட்டு என்ன வச்சிருக்கேன்ப்பா?
அப்படியாப்பா?
ஆமாப்பா, வடை சுட்டுட்டேன்.
வடையப்பா, வடை சுட்டுட்டியா? இந்த குந்தாணி வடை சுட்ட என்னையா அது?
ஆமாம்,
நான் அவட தண்ணி நினச்சி கீழே எடுத்து ஊற்ற பார்த்தேனே, முன்னாடி சொல்லணுமா இல்லையா? என்ன திருத்தணும் முழிக்கிற?
நீ பாட்டுக்கு ஏதாச்சும் இடுக்கு இறக்க முடக்க ஏதாச்சும் பண்ணி விட்டு போயிடாத. கிச்சனை பக்கமே எட்டி பார்க்காத. சாப்பாடு போட்டு ரூம்ல வந்து கொடுக்குறேன்.
அப்போ போவா, அப்புறம் யார் உன்னை வீடியோ எடுப்பா?
இப்போ இரு, இங்கெல்லாம் கையெல்லாம் வைக்கக்கூடாது,
இப்போ மட்டும் உனக்கு கேமராமேன் தேவை. இந்த
கோவப்படக்கூடாது. எப்படிலாம் கேமராமேனு
அப்படி சொல்லக்கூடாது, கோப்படாதீங்க பாஸ் அப்படி சொல்லணும்.
கோவப்படாதீங்கப்பா. சுஜு குட்டி சின்ன குட்டி.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், நான் பேசாமல் போயிருவேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த பெருஞ்சோம்பு ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும், அதனால சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை.
ஆமாம் ஆமாம். குந்தாணி சொல்றது இல்லை வெடிக்கும்னு.
ஓவரா வாய் பேசினா அப்படித்தான் வெடிக்க வைப்போம்.
நான் மாதிரி செல்ல உள்ள போட்டேன்னு என்ன பண்ணுவேன்?
செல்லும் சேர்ந்து வெடிக்கும், ஒன்றும் இல்லை.
ஏன்டி இப்படி தாளிச்சு ஊத்துற? இப்படி தாளிச்சு ஊற்றுவாங்களாங்க?
அப்புறம் எப்படி
சட்டியில போட்டுல தாளிப்பாங்க.
இப்போ கிணத்துல போட்டு உரல்ல போட்டால் தாளிச்சு ஊற்றணும்.
ஏ நாயே, அதில் போட்டுக்க வேண்டி இந்த சட்னி எடுத்து அதில் ஊற்றி நல்லா அப்படி கிண்டி விடுவாங்க தாளிக்கிறது. அதான் தாளிக்கிறது. நீ என்னமோ ஏய் துணி உள்ள போகுது, நீ என்னமோ அதில் போட்டு தாளிச்சு இதில் ஊத்துற.
உனக்கு அது ஒன்று மட்டும்தான் தெரியும், அதனால அது ஒன்றை பிடிச்சிட்டு தொங்குற, அவ்வளோதான்.
அதுதான் டேஸ்டாக இருக்கும். எங்கள் ஊரில் சந்தை கடையில் ஒரு பாட்டி சுடும் இட்லி சாம்பார் சட்னி.
இத்தனை நாள் நான் வச்சது ஐயோ போதும்பா
அது ஊற்றுற சாம்பார் சட்னிக்காகவே இட்லியை வாங்கி வாங்கி சாப்பிடுவோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் தெரியுமா?
போதும்பா, ஒரு பிராணம்
நான் எங்கடி உனக்கு தெரிய போகுது அந்த அந்த பாட்டியோட கைப்பக்குவம்.
தெரியும் தெரியும். அது வந்து அப்போ போய் அந்த பாட்டிக்கிட்டே சாப்பிடு, அப்புறம் என்னத்துக்கு சொல்ற?
அது நேரம் இருக்க போயிடுச்சான்னு இல்லை. நான் சின்ன பிள்ளையில கிட்டத்தட்ட ஆர்சி ஸ்கூலில் நாலாவதோ இல்லை ஆறாவதோ ஏழாவதோ படிக்கும்போது வாங்கி வாங்கி சாப்பிட்ருக்கேன். நக்கிப்பார், நக்கீர பரம்பரை. ஓகே, இது என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க?
நெய் இதில் வச்சிருந்தே உருகிருச்சான்னு பார்த்தேன், உருகிருச்சு. நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேனே.
என்ன
பொங்கல் போட்டேன்ல, விசில் போடும்போது உப்பு இருக்கான்னு பார்க்க மறந்துட்டேன்.
பாரு.
விசில்லாம் அடங்கி விட்டது.
ஆ ஓ my God, எங்கடி உப்பே காணா? ஒரு உப்பு கூட இல்லடி, அடி பிடிச்சி போச்சு.
ஓகே வந்துருச்சு. அடியெல்லாம் பிடிக்கல மக்களே.
நீ எடுத்துட்டு இப்படி கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். இதுக்கு பேர் தான் பொங்கல் கிண்டுறது.
ஆமாம்,
குக்கர் பொங்கல். என்னடி எல்லாத்தையும் நக்கி நக்கி பார்க்குற? விவேக் காமெடியில வர்ற மாதிரி சட்னியை ஃபுல்லாக நக்கி நக்கி பார்த்துக்கிட்டு இருப்பாரு அந்த மாதிரி.
ஏய் உப்புலாம் இருக்கான்னு பார்க்க வேணுமா? அப்புறம் இப்போ சாப்பாடு போட்டு வச்சதுக்கப்புறம்
உப்பு இருக்கா இல்லையான்னு அதுல பாரு, கண்ணு இருக்குல்ல. ஒரு உப்பு கூட காணா.
பாரு பாரு,
அதான் ஒரு உப்பு கூட காணா, சோறு தான் இருக்கு.
ஓவரா வாய் பேசுற பேபி நீனு.
பேசாம இருக்கிறதுக்கு நான் என்ன ஊமையா?
ஐயோ சரிங்க, சட்டி காயுது.
காய்னா இறக்கி வை. அது என்ன வெயில்ல கொடி இல்லையா காய போட்டிருக்க?
இப்படித்தாண்டா எஸ்கேப் ஆகணும். நம்ம நெய், டால்டா, எண்ணெய் எது வேணாலும் சேர்த்து தாளிச்சு கொட்டிக்கலாம்.
தேய்ச்சிக்கலாமா?
தாளிச்சு கொட்டுறதுக்கு நான் வந்து கொஞ்சம் டால்டா சேர்த்துக்கிறேன்.
ம் ம். எங்கடி டால்டாவை காணா?
டால்டா அது இலக்கிறோம்.
உருகிடுத்து. அடுத்து நெய்யும் ஃபுல்லாக ஊற்றிட்ட.
நெய் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். காலி டப்பா காலி.
கண்டிப்பாக. அப்புறம் நாளைக்கு நான் என்ன தெரியும் ஊத்துல சோத்துல ஊற்றி சாப்பிட்றது?
சோத்துல ஊற்றி வேற டப்பா தான் வாங்கணும். வேற என்ன பண்ணுறது?
டப்பாவை மட்டும் வாங்கி, டப்பாவை மட்டும் வாங்கி வேற டப்பா வாங்கணும்.
காலி ஆயிடுச்சு லாஸ்டா.
நீ வேற டப்பா என்ன வாங்க?
நெய் டப்பா வேற வாங்கிக்கலாம். இதுல வந்து நம்ம எப்பா என்னை பேச விடுங்கப்பா.
டப்பா மட்டும்தான் வாங்கிட்டு வருவேன். பேசு, நல்லா பேசுவோன்னு யார் பேச வேணாம்னு சொன்னது?
கடுப்பேத்துறாரு பார்த்தேடா.
கடுப்பேத்துறாரு மயிலாடா. போடு.
கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். இதுல வந்து நட்ஸு சேர்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு முந்திரி திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல.
என்னது நட்ஸா?
நட்ஸ் இதுக்கு பேரு.
அப்படியா?
என்னை வந்து நீ கலாய்க்காத சரியா?
இல்லை, நட்ஸுனா நான் இது வரைக்கும் கேள்வி பண்ணேன்.
நட்ஸுனா வந்து ட்ரை ஃப்ரூட் அப்படின்னா முந்திரி திராட்சை பாதாம் அதெல்லாம் சேர்ந்தது நட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
பிஸ்தா. அப்படியா?
நட்ஸ் நம்ம முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம்.
நான் கூட நட்ஸுன்னு நினச்சிட்டேன்.
என்கிட்ட இல்லை, அதனால Vijay வந்து டக்குன்னு கேட்டதுனால இருக்கிறத வச்சு தான் செஞ்சு கொடுக்க முடியுது.
ஆ, நான் டக்குன்னு கேட்டதுனால ரெண்டு டிக்குன்னு பண்ணிட்டேன்.
டக்குன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
அதனால கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு லைட்டாக சேர்த்துட்டு இது வந்து ஜீரகம் கண்டிப்பாக வந்துட்டு ஜீரகம் சேர்க்கணும். வேக வைக்கும் போது நான் ஜீரகம் சேர்க்கலை. அதனால வந்துட்டு நான் எப்படி நான் தாளிக்கும் போது அப்படியே தள்ளு தள்ளு வெடிக்கும், அது வெடிக்கும் தள்ளு.
அதோ அக்கா வெடிக்குது வெடிக்குது. அப்புறம் எப்படி எடுக்கிறது?
ஜீரகம் சேர்த்துட்டு தள்ளு
ஆ ஆ அப்படியே எடுத்து ஊற்றிடுச்சு.
அப்படியே எடுத்து ஊற்றிடணும்.
ஓஹோ, இந்த நெய் வாடை வருது. எனக்கு அது வாடையே பிடிக்கல. முட்டுது. இப்போ தாண்டா பொங்கல் வாடையே வருது ஊற்றுனது பின்னாடி.
இப்போ மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான்.
ஓஹோ, சிம்பிளா சிம்பிளா நீங்கள் பொங்கல்.
சிம்பிளாக பொங்கல், அவ்வளோதான். வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக பொங்கல்.
ஆமாம், பொங்கல் பிரியர்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம்.
இதில் காஞ்ச மிளகாய் சேர்க்கலாம், மிளகாய் இது முந்திரி இது சேர்க்கலாம், கருவேப்பிலை சேர்க்கலாம், இஞ்சி சேர்ப்பாங்க.
ம் ம்
நம்மளுக்கு அதெல்லாம் வந்துட்டு பிடிக்காது.
ம் பிடிக்காதுல்ல? இல்லை.
இஞ்சியெல்லாம் இருக்கு, சாப்பிடும்போது இடையில டிஸ்டர்ப் பண்ணும்.
ஓஹோ, ஓகே.
அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிருச்சு.
சட்னி
இந்த வர்றேன்,
வாரேன்ட்டு அங்கேயே நிற்கிற.
எப்ப சொல்றதுக்கு வர்றேன்ப்பா. இது வந்து சாம்பார்.
இது வந்து சாம்பார். அப்போ பருப்பு குழம்பு
ரெண்டும் ஒண்ணுதானப்பா, நீ என்னப்பா புதுசு புதுசா பேர் வைக்கிற?
பருப்பு போட்டால் அது பருப்பு குழம்பு.
இனிமே நான் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், ஒரு வாரத்துக்கு ஒரு குழம்பு தான் வைக்கிற மாதிரி.
சாம்பார்னா ஒரு வாரத்துக்கு ஒரு குழம்பா?
ஆமாம், சாம்பார்னா கேரட் சாம்பார், பீட்ரூட் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், அந்த மாதிரி ஒரு வாரம் ஃபுல்லாக.
பருப்பு சாம்பார்.
புளிக்குழம்புனா வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, முள்ளங்கி புளிக்குழம்பு, அது ஒரு வாரம்.
ம்,
சிக்கன்னா சிக்கன் குழம்பு, சிக்கன் பருப்பு குழம்பு, சிக்கன் புளிக்குழம்பு, சிக்கன் வறுவல் குழம்பு, சிக்கன் உருண்டை குழம்பு, அது ஒரு வாரம்.
சிக்கன் பருப்பு குழம்பா?
இப்படி தான் வந்துட்டு நான் செய்ய போகிறேன்.
நீ ஒரு தமாஸ் கோழிங்கிறது அடிக்கடி நிரூபிக்கிற.
கோழிகளையும் சொல்லாத அப்புறம் சொல்லிவிட்டேன்.
ஆமா, நீ ஒரு பிராய்லர் போண்டா கோழி, போண்டா கோழி. இப்போ என்ன சாம்பார்ல தண்ணி ஊத்த போற? அடியே குந்தாணி, ஏய் என்ன பழக்க தோசத்துல தண்ணியை ஊத்திக்கிட்டு இருக்க? நானும் அதை காட்ட போய்கிட்டு இருக்கேன், என்னடா பண்றா அப்படின்ட்டு.
என்னன்னா சாம்பார் பருப்பு கூட்டு மாதிரி ரொம்ப கட்டியா இருக்கு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம்.
ஆகா, இரண்டு போகுது வா, இப்படித்தான் வேலையை பார்ப்பேன்.
இந்த பையன் கண்டுபிடிச்சு போடுவான். அதனால
ஓகே மக்கள், இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, சட்னி ரெடி ஆயிடுச்சு. வடை எங்க? வடையை காட்டு.
வர்றேன். இப்போ வந்து சாம்பார் இவ்வளோ கெட்டியா இருக்கு, ஓகேவா?
ஓகே ஓகே, சாம்பார்னா கட்டியாக தான் இருக்கணும்.
ஓகே,
படுத்துறாயா மனுஷனை.
வெயிட் பண்ணுங்க, நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓகே, இதான் வடையா?
இதான் வடை, உளுந்த வடை.
உளுந்த வடையா? எங்கே விழுந்துச்சு?
ஆமா, எங்கே ரோட்ல விழுந்தேன்.
ரோட்டில் விழுந்தது யாரையா போய் எடுத்து வந்து கொடுக்குற?
ஆமா, உனக்கெல்லாம் அப்புறம் வீட்டில் செய்ய முடியும்.
நீனே தின்னு. அதுக்கு தான் நீ.
இந்த வடை எப்படி வந்துச்சுன்னா,
ஆ, அதான் சொன்னியே ரோட்ல இருந்து வந்துச்சுன்னு.
ஆமா, ரோட்ல இருந்து தான் வந்துச்சு. ஓகே மக்களே, உளுந்த வடை ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து ஈவினிங்கே டீ குடிக்க வந்து வடை ரெடி பண்ணேன்.
ம்,
அதுல ஒரு 3 வடை மிஞ்சி போச்சு.
அதுதானா அது?
அந்த வடை தான் இந்த வடை. Vijay கேட்டதே ஆக வடை இருக்குடா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன்.
அடிப்பாவி.
சாம்பார் வந்து மதியம் வச்சேன், அதனால சாம்பார் இருக்கு. பொங்கல் பண்ணிட்டு சட்னி வந்துட்டு இப்போ வச்சாச்சு.
ஓகே ஓகே,
இருந்ததை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு.
வாங்க போய் சாப்பிடலாம் பொங்கல், வெண் பொங்கல்.
சாப்பிடலாம்.
ஓகே
ஓகே, போய் சாப்பிடலாம்.
வாங்கள் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க மக்களே.
Vijay கேட்ட மாதிரி பொங்கல், சாம்பார், சட்னி, வடை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ம், தக்காளி சட்னி,
ஓடி போயிருங்க. ஓகே மக்களே, இப்போ வந்துட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பாட்டை பார்த்துடலாம். இதுதான் வந்து பொங்கல் சாப்பாடு எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
பொங்கல், சாம்பார், சட்னி, வடை, பிரபா வச்ச பொங்கல்.
ஆமா,
ஓகே மக்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுதான்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.